அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னாக்கா செய்யார் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கேன். செய்யார் பஸ் ஸ்டாண்டில் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிவு வந்து இந்த பதிவு சண்டே அன்னைக்கு எடுத்தது. ஸோ சண்டே வந்து 11ன்னு நினைக்கிறேன், கரெக்டாக டேட் தெரியல. ஸோ நான் எங்கே போயிட்டு வந்தேங்க. போயிட்டு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செய்யார் வந்தேன். செய்யாரில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறது, வேலை பிளாட்ஃபார்மில் வெயிட் பண்ணேன். ஆனால் பஸ்ஸே கிடைக்கலங்க. சரியான வெயில், செம்ம வெயில், பட்டை கிளப்பிடுச்சு. பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் மக்கள்லாம் வெயிலுக்கு எப்படி இருக்காங்க பார்த்தீங்கன்னா அலமோதிட்டு இருக்காங்க. ஆமாம், நம்மளும் அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். வெயில் பயங்கரமான வெயிலுங்க, செம்ம போடு போடுது, செம்ம பட்டை கிளப்புது. அதே மாதிரி இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து எல்லா விதமான பொருட்களும் கிடைக்குது. பலாப்பழத்தை பிடிச்சி, சரிங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து இந்த வில்லேஜ்லேருந்து இந்த குருவிக்காரன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க கையால் பண்ண மணிங்க, சரிங்களா. அந்த மணிங்க தான் எல்லாம் டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இந்த குருவிக்காரங்க வந்து இந்த கையால் பண்ணுற மணி இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த அளவுக்கு கட் ஆகாது. கூடவே பூ வச்சுருக்காங்க. மத்தியானம் பார்த்தீங்கன்னா மணி ஒரு 12:30 மணி. பாப்கார்ன் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு பாப்கார்ன் விற்கிறக்கூடிய இடத்துல இருக்காங்க. எப்படி பார்த்தீங்களா, மணி பார்க்கறது ரொம்ப அருமையாக இருக்குதுங்க, கண்ணுக்கு அற்புதமாக இருக்குது. கையிலே பாருங்க அவங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்துருப்பீங்க, எல்லாமே தெரியும், வில்லு குண்டு. வில்லு குண்டு இதை வச்சு நம்ம சின்ன வயசுல விளையாடி இருப்போம். பாருங்க, ஒரு மணி பின்னிட்டு இருக்காரு பாருங்க கையில. பட்டை கலப்பு வெயில் சமாளிக்க முடியலங்க, அந்த மாதிரி ஒரு வெயில் தாக்கம். பார்த்தீங்கன்னா அது ஏதோ பஸ் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திருவண்ணாமலை போகிற பஸ் அது. ஸோ இது ஏதோ ஒரு பஸ் வருதுங்க, இது எதோ பார்ப்போம், எங்கே போகுதுன்னு தெரியல. இது பட்டை பார்ப்போம். இதுவும் திருவண்ணாமலை தான் போட்டிருக்கு. ஸோ பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமினால நிறைய பஸ்ஸுங்க வந்து திருவண்ணாமலை திருப்பிட்டு இருக்காங்க. பஸ்ஸுங்களே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த பஸ்ஸு திருவண்ணாமலை பஸ் வந்து இப்போ தான் பிட்டில் போடுறாங்க. ஆமாம், பிட்டில் போட்டாச்சுங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பஸ்ஸு வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நம்ம வேலூர் பஸ் எப்படி இருக்கு பார்ப்போம் வாங்களேன். பஸ்ஸு வேலூர் பஸ் வந்தாச்சுங்க. ஆனால் அதுக்கு மக்கள் ஏறுறத பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெயிலில் வா நின்றுக்கிட்டு தான் போகணும். சரி, நம்ம பின்னாடி பஸ் பார்ப்போம் வாங்க, எப்படி பார்க்கலாம். சரியான கூட்டங்க, முடியலங்க. வெயில் பா, செம்ம வெயில், என்ன பண்ணுறதுன்னு புரியல. பக்கத்தில் வேலை போடுறது பார்த்தீங்களா. ஓகே நண்பர்களே, அடிச்சு பிடிச்சி வெளில வந்து விட்டாச்சு. நம்மளும் வெளில வந்தாச்சு, வெளில பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம என்னடான்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பயணிக்கக்கூடிய பேங்கில் போகக்கூடிய பஸ்ஸுக்கு போவாங்க, அப்படியே நடந்து போகலாம் வாங்க. வேலூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டோம்.
நம்ம பயணிக்கக்கூடிய பஸ் பார்ப்போம்.
அதை தான் பார்க்குறோம் நம்ம பதிவில்.
பார்த்தீங்கன்னாக்கா வெயில் கிளப்புதுங்க.
அப்படியே போகலாம் வாங்க. செம்ம வெயிலுங்க, வேலூர்லங்க செம்ம வெயில்.
கண்டிப்பாக அந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, அடுத்த பதிவு சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் 9468. பாய், சியோ.